அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே திருக்கார்த்திகை தீபம் சிறப்புகளை காணவிருக்கிறோம். Sri Shastiyan பக்கத்திற்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமான கார்த்திகை பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கார்த்திகை மாதம் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு வரும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பஞ்சபூதங்களில் நெருப்புக்குரிய தலமாக திகழ்வது திருவண்ணாமலை. சிவனின் அடியையும் முடியையும் தேடிச் சென்ற விஷ்ணுவும் பிரம்மனும் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஈசனே பெரியவர் என்று வணங்கினார். தங்களுக்கு காட்சியளித்த அதே ஜோதி வடிவில் பக்தர்களுக்கும் காட்சியளிக்க வேண்டும் என்று வரம் கேட்க ஈசனும் வரமளித்தார். அந்த வரத்தின்படி திருக்கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலையில் ஈசன் ஜோதி வடிவாய் எழுந்து இன்றும் அருள் புரிகிறார் என்பது ஆன்மீக பெருமக்களின் நம்பிக்கையாகும். இதுவே திருக்கார்த்திகை ஜோதியின் வரலாறு. திருக்கார்த்திகை திருநாள் என்பது தீபங்களை ஏற்றி இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒளிபெற இறைவனை வணங்கும் ஓர் ஒப்பற்ற தீப ஒளி திருநாளாகும். கோவில்களில் பனை ஓலைகள் வைத்து சொக்கப்பானை உருவாக்கி அதனை அக்னிக்கு இரையாக்கி ஒளிரும் பிளம்பை ஈசனாக நினைத்து மக்கள் வழிபடுகின்றனர். கார்த்திகை தீபத் திருநாளில் வீட்டில் குறைந்தது இருபத்தி ஏழு தீபங்களாவது ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றி வைக்கலாம். இந்த இருபத்தி ஏழு தீபங்கள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிறது. கோலமிடப்பட்ட வாசலில் ஐந்து, திண்ணையில் நான்கு, மாடத்தில் இரண்டு, நிலைப்படியில் இரண்டு, நடைகளில் இரண்டு, முற்றத்தில் நான்கு, சமையல் கூடத்தில் ஒன்று, சாமி படத்திற்கு கீழே இரண்டு, பின் படிக்கட்டில் நான்கு, வெளியே ஒரு யமதீபமும் ஏற்றுவது நம்மளுடைய வழக்கம். கார்த்திகை திருநாளன்று வீடுகள் தோறும் அகல் விளக்கு அலங்கரிக்கப்பட்டு நெல் பொரியும் அவல் பொரியும் வெல்லம் பாகிட்டு பாலிலிட்டு நெல் உருண்டையாக பரம்பொருளை சிவபெருமானுக்கு நேவேதனம் செய்வது வழக்கம். இத்தகையில் சிறப்புமிகு மகத்துவமான கார்த்திகை தீப திருநாளன்று விரதமிருந்து நாம் அனைவரும் நிறைவான அறிவும் நிறைந்த நற்செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனை வழிபட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.